சுவாமிமலை தேரடி பேருந்து நிலையத்தில் கும்பகோணத்திலிருந்து திருவைக்காவூர் செல்வதற்கு கட்டணமில்லா மகளிர் நகர புதிய பேருந்தை உயர்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு முனைவர் கோ. செழியன் அவர்களும், தஞ்சை வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் சாக்கோட்டை க. அன்பழகன் அவர்களும், மயிலாடுதுறை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சே. ராமலிங்கம் அவர்களும் கொடியசைத்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு தொடக்கி வைத்தார்கள். விழாவில் கும்பகோணம் மத்திய ஒன்றிய செயலாளர் டி. கணேசன் அவர்களும், கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஜே. சுதாகர் அவர்களும், பாபநாசம் வடக்கு ஒன்றிய செயலாளர் கோ. தாமரை செல்வன் அவர்களும், தெற்கு ஒன்றிய செயலாளர் நாசர் அவர்களும், பேரூராட்சி தலைவர் பை. ஜெயந்தி அவர்களும், பேரூர் செயலாளர் ஆசிரியர் பாலசுப்பிரமணியன் அவர்களும், உள்ளாட்சி நகராட்சி மக்கள் பிரதிநிதிகள் அனைவரும் கலந்து கொண்டார்கள்.
அண்ணா, இங்கே பாருங்க அண்ணா, அண்ணா.
டிக்கெட் எடுங்க, டிக்கெட் எடுங்க.
அண்ணா, எல்லாரும் கொஞ்சம் சீட்ல உட்காருங்க.
யார் பண்ணாத கவுன்சிலர் பஸ்ல.
அருமண்ணா.
கை வருதுண்ணே.
அருமண்ணா, வீடு போட்டு
ஆர்வம்.
டிக்கெட் வாங்கலையாண்ணா?
கை வருதுண்ணே.
ஏறீங்க ஏறீங்க.
அண்ணா, கொஞ்சம் பேக்.
அப்படியே இறங்க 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 இறங்க.
டிக்கெட் வாங்குறாங்க.